Hi everyone, ராசியை அடிப்படையாக வைத்து ஒவ்வொரு ராசிக்குண்டான பலன்களையும் குணநலன்களையும் வரிசையாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் நாம் எடுத்திருப்பது கடக ராசி. அதாவது ராசி மண்டலத்தில் மேஷம் முதல் கணக்கெடுக்கும் பொழுது நான்காவது ராசியாக வருவது. இதன் சின்னம் நண்டு. இது ஒரு சரராசி. இந்த நண்டுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால் எந்த பக்கம் அது எவ்வாறு நகரும் என்பதை யாராலும் யூகம் செய்யவே முடியாது. இந்த சரம் ராசி என்று வரும் பொழுது மீண்டும் மீண்டும் தங்களை சீரமைத்து கொள்வதற்கு இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மற்ற சரராசிகளை விட கடகத்துக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் என்றால் இந்த ஒரு ராசிக்கு இந்த ஒரு வீடு தான். மற்ற சரராசிகளுக்கெல்லாம் இரண்டு வீடுகள் இருக்கும். அதிக வலிமை கொண்டது கடகராசி என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுவது உண்டு. எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கடகத்தில் வரும் பொழுது பூரணமாக தனது ஆற்றலை வெளிப்படுத்தும். ஏனென்றால் மாற்று வீடு இதற்கு கிடையாது. அரவணைப்பது, அனுசரிப்பது, உயர்த்தி கொள்வது, தங்களை தாங்களே மேலும் மேலும் உயர்த்தி கொள்வது, எந்த சூழ்நிலையிலும் அட்ஜஸ்ட்மெண்ட், உணர்வு பூர்வமாக ஒரு விஷயத்தில் இறங்கி செயலாற்றுவது, அந்த இன்ட்யூஷன் பவர் என்று சொல்வோமே, ஏதோ நமக்கு ஒரு சைன், ஒரு வைப்ரேஷன், ஒரு எனர்ஜி வந்து கொண்டே இருக்கிறது, தகவல் தெரிந்து கொண்டே இருக்கிறது என்பது இவர்களுக்கு நன்றாகவே பொருந்தும். மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எதற்காக நம்மிடம் பழகுகிறார்கள், செயற்கையாக பழகுகிறார்களா, முகஸ்துதி பாடுகிறார்களா என்பதை பார்த்தவுடன் பேச ஆரம்பித்து இரண்டு நிமிடத்தில் யூகம் பண்ணி விடுவார்கள். அது ஒரு அலுவலகமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அனைவரையும் அன்பால் கட்டுப்படுத்துவது, அன்பே எப்பொழுதும் நிரந்தரம் என்ற ஒரு பேசிக்கலான ஒரு தத்துவம் இவர்களிடம் காணப்படும். மேலும் சகஜமாக பேசுவார்கள். இந்த கடகத்துக்கு அதிபதி சந்திரன் தாயை குறிக்கக்கூடியது. தாய் அன்பு எப்படி குழந்தையை கவனிப்பார்களோ அதை போல் பொதுவாகவே அனைவரையும் கவனிக்கக்கூடிய ஆற்றல் இந்த கடகராசிக்கு உண்டு. அதிலும் இந்த பூச நட்சத்திரம் சனியின் நட்சத்திரம் என்பதனால் these people are very service oriented. அந்த சேவை மனப்பான்மை இவர்களிடம் அதிகம். ஆயில்ய நட்சத்திரம் மிகவும் வேகமாக செயல் செயலாற்றுவார்கள். இறங்கிய பிறகு நண்டு பிடி என்று சொல்வோம் அல்லவா, அதை போல் இறுக்கமாக ஒரு விஷயத்தை பிடித்து கொள்வார்கள். இரக்க குணம் என்பது இவர்களுடைய பிளஸ். மற்றவர் காரியத்தை சாதித்து கொண்டு ஏமாற்றுகிறார்கள் இவர்களை என்று நாம் சொல்லலாம். இவர்களது இரக்க குணத்தை மற்றவர்கள் நன்றாக உபயோகித்துக் கொள்கிறார்கள்.
உங்களது அன்பையும் இரக்க குணத்தையும் மற்றவர்கள் வெகு லாவகமாக உபயோகித்துக் கொள்கிறார்கள். மேலும் இவர்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது மிகவும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்களே அந்த பணத்தை கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதும் ஏற்படுகிறது. இதையும் தவிர தனிமையில் கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் இருக்கக்கூடாது. தனிமையில் இருக்கும் பொழுது இவர்கள் மூட் அவுட், டிப்ரெஷன், மேலும் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இவர்களிடம் அதிகமாக காணப்படும். இதன் காரணம் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய ராசியாதிபதி சந்திரனுக்குத்தான் கற்பனா சக்தி என்பது அதிகமாக உண்டு. இவர்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய தோல்விகளையோ அவமானங்களையோ ஜீரணிப்பதில்லை. ஏதாவது ஒரு சின்ன தோல்வி அவமானம் வந்துவிட்டால் மனதுக்குள் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு யார் நம்மை அவ்வாறு சொன்னார்களோ அவர்களுக்கு முன் நாம் ஜெயித்து காண்பிக்க வேண்டும். பிறகு அந்த விஷயத்துக்காக அவரே நம்மை நாடி வந்து உதவி காண்பிக்க வேண்டும். அந்த அளவுக்கு திறமைகளையும் தகுதிகளையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதில் இந்த ராசியாதிபதியை போல் ஒரு நண்டு பிடியாக இருந்து அதற்காக தங்களை தாங்களே காயப்படுத்தி கொண்டு இறுதியில் இவர்கள் ஜெயிப்பார்கள் என்று சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. விட்டு கொடுக்கும் பழக்கம் என்பது இவர்களுக்கு நன்றாகவே உண்டு. இவர்களது லைஃப் பார்ட்னர்ஸ் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொன்னாலும் அதனை மிகையாகாது. தாய்ப்பாசம், இனப்பாசம், மொழிப்பற்று, நாட்டுப்பற்று அதிகம் இவர்களிடம் காணப்படும். முன்னேற துடிப்பதற்கு ஒரு ஆற்றல், ஒரு ஆர்வம் இவர்களிடம் காணப்படும். வாய்ப்புகளும் இவர்களுக்கு அதிகமாகவே வரும். மறைமுகமான அறிவாற்றல் இவர்களிடம் உண்டு. அதனை இவர்கள் நேர்முகமாக வெளிப்படுத்துவது கிடையாது. மேலும் இவர்கள் ஓயாமல் உழைப்பார்கள். குறிப்பாக இரவு நேரங்களில் இவர்கள் அதிகமாக உழைப்பார்கள். மிகவும் சுறுசுறுப்பாகவும் எதிர்காலத்தை பற்றிய திட்டம் தீட்டியவர்களுமாக நாம் இவர்களை காண முடியும். முதன்மை இடத்துக்கு வர வேண்டும் என்ற ஒரு சந்தர்ப்பத்துக்காக இவர்கள் எப்பொழுதும் காத்திருப்பார்கள். வெற்றியாளர்கள் கிடைத்த வாய்ப்பை கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே நன்றாக உபயோகித்துக் கொள்வார்கள். பொறுப்புகளை அதிகம் இவர்கள் பெண்களிடம்தான் ஒப்படைப்பார்கள். பொது வாழ்வில் உயர்வது வெரி வெரி கேரிங், அனைவருக்கும் அந்த கேர் பாசத்தை கொடுப்பது. மேலும் இவர்கள் அனைவரையும் தங்களது வட்டத்துக்குள் கொண்டு வந்து அமர வைத்துவிட்டு ஒரு விதத்தில் இவர்கள் திருப்தி அடைந்து விடுவார்கள். இப்பொழுது காலபுருஷ ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானாதிபதியே கடகராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி குருவாக வந்து அந்த குரு பகவான் ராசியில் உச்சமடைவதனால், அதாவது இவர்களை இவர்களின் எதிரிகளுக்கு இடம் கொடுத்து அதன் மூலம் நிறைய தோல்விகளையும் அவமானங்களையும் கூட இவர்கள் சந்தித்து கொள்வார்கள் என்பது முதலில் இவர்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு பிரச்சனையை சொல்லும் பொழுது அதற்கு உதவுவார்கள். ஆனால் இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது உதவுவதற்கு யாரும் முன்வர மாட்டார்கள். உணர்வு பூர்வமாக இவர்கள் அந்த விஷயத்தை வெளிப்படுத்துவார்கள். நாம் இவர்களை பற்றி ஒரு குறையை போய் அவர்களிடம் சொன்னால் அதனை அவர்கள் ஜீரணிப்பது என்பது மிகவும் கஷ்டம். இந்த ராசிக்கு செவ்வாய், சூரியன், குரு இந்த மூன்றுமே சுப கிரகங்களாக இருந்தாலும் குரு ராசியில் உச்சம் என்பதை இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்கள் இதையும் தவிர எங்கே அதிகம் தோக்கிறார்கள் என்றால், ராசியாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் நீசம், இதே பஞ்சமஸ்தானாதிபதி புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அங்காரகன் ராசியில் நீசம். நிறைய கடக ராசிக்காரர்கள் குறிப்பாக தங்களது குழந்தைகள் விஷயத்தில் ஏதோ ஒன்றை விட்டு கொடுக்கவோ இழக்கவோ அல்லது ஏதோ ஒரு இடத்தில் அவமானப்படவோ நேர்கிறது. அது கல்வியாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்வாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் சரி. ராசியாதிபதி புத்திரஸ்தானத்தில் நீசம், புத்திரஸ்தானாதிபதி ராசியில் நீசம் என்ற நிலைப்பாடு இவர்களுக்கு நன்றாக போய்கொண்டிருக்கும் பொழுது சில இன்னல்களையும் சில காயங்களையும் ஏற்படுத்துகிறது என்று சொன்னாலும் அது மிகையாகாது. இவர்கள் பொதுவாகவே எந்த தடை வந்தாலும் அதனை தவிர்க்க முடியும், எதையும் சாதிக்க முடியும் என்பதை நிர்ணயம் செய்யக்கூடியது இவர்கள் ஜனகால ஜாதகத்தில் ராசியாதிபதி சந்திரன் வளர்பிறையா தேய்பிறையா என்பதை வைத்துத்தான் நாம் முடிவெடுக்க முடியும். வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு பூரணமாக வெற்றி என்பது உண்டு. மேலும் இவர்கள் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கடகராசிக்காரர்கள் ஒரு உச்சத்துக்கு வருகிறார்கள். நிறைய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் ஒரு உச்சத்துக்கு வருகிறார்கள். பொதுவாக மற்றவர்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இவர்களுக்கென்று வரும்பொழுது எளிதாக கிடைப்பதில்லை. இவர்களை புரிந்து கொண்டால் பொதுவாக இவர்கள் ஒரு பொக்கிஷம் என்று எடுத்துக்கொள்ளலாம். பிரிவை இவர்கள் சந்திப்பது என்பது கஷ்டம். நிறைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த காதல் தோல்வி என்பது அதிகம் ஏற்படுவது உண்டு. இதன் காரணம், இங்கு சுக்கிரன் என்பவர் பாக்கியஸ்தானத்தில் உச்சமடைந்திருந்தாலும் அவர்தான் இங்கு பாதகஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். பஞ்சமாதிபதி ராசியில் நீசம், ராசியாதிபதி பஞ்சமத்தில் நீசம். இதனால் அதிகம் வருத்தம் ஏற்படுவதும் உண்டு. பொதுவாக காதல் என்றால் ஆண் பெண் காதல் மட்டுமல்ல, அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி அல்லது இவர்கள் பிரியப்படக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்களால் இவர்கள் பல நேரங்களில் உதாசீனப்படுத்தப்படுகிறார்கள். இதனால் இவர்களுக்கு ஏமாற்றம். அதாவது நாம் யாருக்கு அதிகமாக செய்ய வேண்டும் என்று நிறைய நம்மையே நோயாக்கி கொண்டோமோ, நம்மையே ரணமாக்கி கொண்டோமோ, நம்மையே ருணமாக்கி கொண்டோமோ, அவர்களாலே நமக்கு சில அவமானங்களும் ஏமாற்றங்களும் வரும் பொழுது அதனை நாம் ஏற்றுக்கொள்வது என்பது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் இவர்கள் இறுதியில் சந்தோஷப்படுவார்கள். அதாவது ஒரு முறை இரண்டு முறை ஒரு விஷயத்தை அனுபவித்த பிறகு அந்த விஷயத்திலிருந்து இவர்கள் தெளிவாகி தங்களை தாங்களே தேத்திக் கொள்வார்கள், திருத்திக் கொள்வார்கள். மேலும் இவர்கள் பொதுவாகவே முருகன் வழிபாடு செய்வது என்பது இவர்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தி என்பது கொடுக்கும். வயதாக வயதாக இவர்களுக்கு வசதிகள் என்பது ஏற்படும். அதன் மூலம் இவர்களுடைய அபிலாஷைகள் என்பது இவர்களுக்கு பூரணமாக அமைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. நிறைய கடகராசிக்காரர்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய ஆதாயம் என்பது ஏற்படும். இதன் காரணம் இவர்களுக்கு இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் உச்சபலம் பெறுகிறது. நிறைய சொத்துக்கள் பாக்கியங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு ஏற்படுவதற்கான காரணம் சுகஸ்தான அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இவர்களுக்கு உச்சமடைகிறது. மேலும் இவர்களுக்கு களத்திரஸ்தானம் என்று வரும் பொழுது ஏழாம் அதிபதி சுகஸ்தானத்தில் உச்சம் என்பதனால் திருமண வாழ்வில் ஆரம்பத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் தோல்வி போல் தோன்றினாலும் பின்னாளில் அதன் மூலம் இவர்கள் ஆக்கப்பூர்வமாக தங்களது குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை இவர்கள் அமைத்துக் கொள்வார்கள். இவர்களுக்கு ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய அங்காரகன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் என்பதனால் இவர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு விஸ்தாரமான வெற்றியை இவர்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதற்குண்டான ஆற்றல் என்பது இவர்களுக்கு சீக்கிரமாகவே ஏற்படும். ஆனால் இவர்கள் பொதுவாகவே தங்களது சுய சிந்தனைகள் மூலம் இந்த விஷயத்தை இவர்கள் சாதிக்க வேண்டும். மேலும் நிறைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த வெளிநாட்டு பயணம் என்பதும் அதன் மூலம் ஆதாயம் அனுகூலம் என்பதும் வெகு எளிதாக ஏற்படுகிறது. இதன் காரணம் பாக்யாதிபதி குரு ராசியில் உச்சம் என்பதனால் பொதுவாகவே பிரபஞ்சம் இவர்களுக்கு இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இப்பொழுது இந்த ராசியில் குரு உச்சம் என்பது குரு இங்கு பாக்யாதிபதியாக வருவதனால் ஒரு குருமுகமாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அதில் முதல் தரமான வெற்றியை இவர்களால் பெற முடியும். அந்த குருவுக்குண்டான மஞ்சள் புஷ்பராகத்தையும் மஞ்சள் நிறத்தையும் இவர்கள் அனுகூலமான நிறங்களாக எடுத்துக்கொள்ளலாம். குரு வழிபாடு, அங்காரகன் வழிபாடு, முருகன் வழிபாடு, சிவ வழிபாடு இவை அனைத்துமே இவர்களை ஜீவனம், தொழில் போன்ற விஷயத்தில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பாக வருகிறது. மேலும் இவர்கள் இந்த மூன்றாம் எண், மேலும் ஒன்பதாம் எண், ஒன்னாம் எண் இந்த எண்களை உபயோகிக்கலாம். மஞ்சள், சிவப்பு மற்றும் ஆரஞ்சு இந்த மூன்று நிறங்களுமே கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய நிறங்களாக இருக்கிறது. குறிப்பாக இவர்களுக்கு சிவ வழிபாடு, மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுவது, பழனி முருகன் அல்லது நெருப்பு கிரகங்கள், நெருப்பு ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை போன்ற கோயில்களில் போய் வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்வில் ஒரு நல்ல உயரத்தை கடகராசிக்காரர்கள் அடைய முடியும். இவர்கள் வாழ்வின் நடுப்பகுதியில் அதிகமாக சில பேருக்கு ஏதோ ஒரு விஷயத்தை செய்வதற்கு தங்களை தாங்களே வருத்தி கொண்டு ரணமாக்கி கொண்டு அதன் மூலம் கொஞ்சம் காயங்களையும் கொஞ்சம் அவமானங்களையும் சந்தித்த பிறகு, சில நேரங்களில் சில கடன் தொல்லைகளையும் ஏற்ற பிறகு தங்களது வாழ்வை சீரமைத்துக் கொள்கிறார்கள். இந்த ஒரு பாயிண்டை மட்டும் நீங்கள் கவனமாக உங்களது மனதில் பதிய வைத்து கொண்டு யாருக்கு என்ன தேவை என்பதை அனுசரித்து அதன் மூலம் உங்களது வாழ்வை நீங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் எளிதாக கொண்டு செல்வதற்கு தேவையான அனைத்து சாராம்சங்களையும் உங்களது பயிற்சி முயற்சிகளில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நட்புகளுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். Thank you friends.
Audio.